மகாபாரதம் பரிசித்து சருகமம் ஆன்மிக கதைகள். மேலும் முனிவர் ஜனமேயனின் தந்தை பரிசித்து கதையை கூறலானார். அர்ஜுனன் சுபித்திரை மகன் அபிமன்யுவிற்கு விராட நாட்டு இளவரசி உத்திரைக்கும் பகவான் கிருஷ்ணன் அருளால் பிறந்தவன்தான் பரிசித்து மன்னன். தர்மனுக்கு பிறகு பரிசித்து சிறப்பாட்சி புரிந்து வந்தான். ஒரு முறை பரிசித்து மன்னன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றிருந்தான். பல மிருகங்கள் வேட்டையாடி இறுதியாக ஒரு வேங்கையை கண்டான். அது ஆட்டம் காட்டி ஓடியது. அதனை பின்தொடர்ந்து மன்னனும் ஓடினான். ஓடி களைத்துப் போன மன்னன் சமீகர் என்ற முனிவர் தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டான். அந்த முனிவரிடம் சென்று வேங்கையை பற்றி விசாரித்தான். மகாமுனியே, இவ்விடம் ஒரு வேங்கை வர கண்டீரா என்றான். முனி தவத்தின் உச்சியில் இருந்ததால் இவனுக்கு மறுமொழி வரவில்லை. 2-3 முறை குரல் கொடுத்து பார்த்தான். அப்போதும் தவமுனி கண்விழிக்கவில்லை. இதைக் கண்டு கோபம் கொண்ட பரிசித்து அருகில் இறந்து கிடந்த பாம்பை எடுத்து அந்த முனிவரின் மேல் போட்டுவிட்டு நாடு சென்றான். பழங்களை கொண்டு வரச் சென்றிருந்த சமீகரின் மகன் சிருங்கி ஆசிரமம் திரும்பினான். அப்போது அவன் வளர்த்த கிளியானது பரிசித்து மன்னன் செய்த அதர்மச் செயலை சிருங்கியிடம் கூறியது. இதை கேட்ட சிருங்கி மிகுந்த கோபம் கொண்டு சபித்தான். சிறு குற்றமும் இன்றி திரியும் தவமணியை ஒரு இறந்த பாம்புக்கு ஒப்புவித்தானே அந்த மன்னன். இன்றிலிருந்து 7வது நாள் தசன் என்னும் நாகத்தால் தீண்டப்பட்டு மாண்டு போவான் என்று சபித்தான் சிருங்கி. பிறகு முனிவர் கண்விழிக்க நடந்ததை கூறி மேலும் வருத்தமடைந்தான் சிருங்கி. யார் என்ன செய்தாலும் நாம் நன்மை செய்வோம் என்ற கொள்கையுடைய முனிவர் சமீகர் தனது சீடனில் ஒருவனை அனுப்பி இங்கு நடந்ததை பற்றி கூறி வரச் சொன்னார். சீடனும் அதுபோலவே கூறினான். தான் பின்வினை பாராத செய்த கொடுஞ்செயல் மன்னனை கலங்க வைத்தது. உடனே நடுக்கடலில் ஒன்றை தூண் எழுப்பி பெரும் கோட்டை ஒன்று கட்டப்பட்டது. பரிசித்து அந்த கோட்டையிலேயே வாசம் செய்து வந்தான். 6 நாட்கள் கடந்தது. காசியபர் என்ற அந்தணர் மன்னனுக்கு பாம்பு கடித்தால் காப்பாற்றிவிடலாம் என்று நினைத்து சென்று கொண்டிருந்தார். அதனை அறிந்த தட்சன் அந்தணரை சோதிக்கலானான். அந்தணரே, நீங்கள் சாதாரண மனிதன்தானே, உங்களால் எப்படி உயிரை யமனிடமிருந்து மீட்க முடியும் என்று தட்சன் கேட்டான். என்னால் முடியும். அப்படியென்றால் எனது சக்தியால் இந்த ஆலமரத்தை இறக்கச் செய்கிறேன், நீ உயிர் பெறச் செய் பார்க்கலாம் என்று மரத்தை தீண்டினான். உடனே அந்த மரம் நீளம் பூத்து போனது. காசியபரோ தனது சக்தியால் மீண்டும் அம்மரத்தை உயிர் எழுப்பினார். இதனைக் கண்ட தட்சன் இவன் மன்னனை நிச்சயம் காப்பாற்றி விடுவான் என்று அந்தணருக்கு பொன் பொருட்களை கொடுத்து திருப்பி அனுப்பிவிட்டான். தட்சன் அந்தணர் வேடம் பூண்டு பரிசித்து கோட்டையை அணுகினான். இந்த நாகத்தின் சூழ்ச்சியை அறியாத மன்னன் வரவேற்று தனியே சந்தித்தான். உடனே அந்தணர் வேடம் விலக்கி நாக உருவத்தை பூண்டு பரிசித்துவை தீண்டினான். மன்னனும் மாண்டு போனான். இது நான் அறிந்ததே. எனது தாத்தா அர்ஜுனன் காட்டை எரிக்கும் போது நாகங்களுடன் பகையை வளர்த்து கொண்டார். அதனின் பயனே எனது தந்தை மரித்தார் என்றான் ஜனமேயன். இதை கேட்ட முனி, ஜனமேயா, இன்னும் கேள் என்று சொல்லி இன்னொரு சம்பவத்தை சொல்லலானார்.